Welcome back to my channel. இப்போ ஒவ்வொரு போர்டாக வந்து ரிசல்ட் வந்துட்டு இருக்கு. ஐசிஎஸ் வந்துருச்சு, அடுத்தது வந்து ஐசிஎஸ்சி வரும், அடுத்தது சிபிஎஸ்சி வரும், மெட்ரிகுலேஷன் அதாவது ஸ்டேட் போர்டோட ரிசல்ட் வரும். எஸ்பெஷலி வந்து டென்த் அண்ட் டுவெல்த் அவங்களுடைய ரிசல்ட்டு தான் வந்து அவங்களோட லைஃப்பை டிசைட் பண்ண போகுது. டென்த்து மார்க்கோட ரிசல்ட் வந்து மேக்ஸிமம் எதுக்கு யூஸ் ஆகும்னா அவங்க வந்து குரூப் செலெக்ஷன்ஸ் யூஸ் ஆகும். பட் அவங்க லைஃப் கெரியர் டிசைட் பண்ண போகிறது வந்து ப்ளஸ் டூவோட result. Right, plus two result என்ன மாதிரி வந்தாலும் ரொம்ப பதட்டப்படணும் அவசியம் கிடையாது. ஏன்னா உங்களுடைய குழந்தைங்க வந்து ஹண்ட்ரடுக்கு என்ன ஃபைவ் ஹண்ட்ரட் பர்சன்ட்டுக்கு மேலே வந்து அவங்க எஃபர்ட் எடுத்திருக்காங்க. யாருமே வந்து தெரிஞ்சு மார்க்லாம் குறையிறது இல்லை. நூற்றுக்கு ஐநூறு சதவீதம் வந்து அவங்களோட ஃபுல் எஃபர்ட் எடுத்திருக்காங்க. அதனால வந்து அவங்களோட என்ன மாதிரி மார்க் வந்தாலும், அதாவது நல்ல மார்க் வந்தாலும் இல்லை மார்க் கொஞ்சம் குறைஞ்சாலும் மெயினாக பெற்றோர்களுடைய பங்கு தான் ரொம்ப முக்கியம். ஏன்னா வந்து பெற்றோர்கள் வந்து தான் வந்து அதிகமாக வந்து அவங்கனால முடியாததை அவங்க வந்து ஒரு டாக்டர் ஆகணும், இன்ஜினியர் ஆகணும், வக்கீல் ஆகணும், இல்லை ஒரு ஏதோ ஒரு துறையில வந்து சாதிக்கணும்னு நினச்சி அவங்கனால முடியாததை தன்னுடைய குழந்தைங்க மூலியமா சாதிக்க வைக்கணும்னு இருக்கிற பெற்றோர்களாம் அதிகம். அது போக வந்து ரிலேட்டிவ்ஸோ ஃப்ரெண்ட்ஸோ யாரோ ஒரு ஃபேமிலியோட பெஞ்ச் மார்க் பார்த்துட்டு அந்த மாதிரி நாங்களும் ஆகணும்னு சொல்லி நினைக்கிற பெற்றோர்கள் தான் வந்து நூற்றுக்கு எண்பது சதவீதம். அதனால வந்து எல்லா பேரண்ட்ஸும் வந்து நிறைய கோச்சிங் கிளாஸு, நிறைய எஃபர்ட் எல்லாமே வந்து நீங்கள் பண்ணியிருக்கீங்க, அதை மாற்று கருத்தே கிடையாது. அதே மாதிரி வந்து ப்ரிப்பரேஷன்லேயும் வந்து குழந்தைகள் வந்து நூற்றுக்கு ஐநூறு சதவீதம் எடுத்தாலும் ரிசல்ட் வரும்போது என்ன வந்தது தான் வந்து, ஏன்னா மேக்ஸ், ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி எல்லாமே வந்து எல்லாத்துக்கும் எல்லா ஃபீல்டும் வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் எப்படி பண்ணியிருப்பாங்கன்னு சொல்ல முடியாது. ஒரு சிலவங்க ஃபிசிக்ஸில் கூடியிருக்கலாம், ஒரு சிலவங்க மேக்ஸில் கூடியிருக்கலாம். ஸோ என்ன வந்தாலும் வந்த மார்க் தான். அந்த மார்க் வந்த பிறகு நீங்கள் தயவு செய்து நல்லா தெரிஞ்சுக்கோங்க, பெற்றோர்கள் எஸ்பெஷலி வந்து இந்த வீடியோ வந்து பெற்றோர்கள் தான், நீங்க வந்து உங்க குழந்தைகளை வந்து தயவு செய்து எதுவும் சத்தம் கரிச்சு எதுவுமே பண்ணிடாதீங்க. ஏன்னா அவங்க வந்து இந்த ரிசல்ட் வர்றதுக்கு எதிர்பார்த்துட்டு அவங்களுடைய மனநிலை சைக்காலஜிக்கலா வந்து அவங்க ரொம்ப பயந்து இருப்பாங்க. ஏன்னா ஒரு மார்க் ரெண்டு மார்க் குறைஞ்சாலே வந்து அவங்க வந்து ரொம்ப சென்சிட்டிவான குழந்தைங்க. ஏன்னா வந்து இன்னும் வந்து அவங்க மெச்சூர்ட் ஆகாத குழந்தைங்க தான். அவங்க இனியும் வந்து நம்ம குழந்தை தான் சொல்ல முடியும். ஏன்னா அந்த மாதிரி குழந்தைகள் வந்து ரிசல்ட் பார்த்தோன்னா வந்து பயந்துகிட்டு இருப்பாங்க, ஐயோ அப்பா என்ன சொல்ல போறாங்க, அம்மா என்ன சொல்ல போறாங்கன்னு. ஏன்னா அம்மா அப்பாவுக்கு மைண்ட் என்னன்னா, ஒரு ஃபார் எக்ஸாம்பிளுக்கு சொல்றேனே, அறுநூறுக்கு வந்து ஐநூத்தி ஐம்பது ஐநூறுன்னு எதிர்பார்த்திருப்பீங்க. ஸோ அந்த அளவுக்கு உங்க மார்க் வரலன்னா வந்து உடனே வந்து சென்சிட்டிவ் ஆயிடுறது. என்ன நீ மார்க் எடுத்திருக்க, உனக்கு இதுக்கா பண்ண, பன்னெண்டு வருஷம் உன்னை இவ்வளவு படிக்க வச்சேனே, அங்கே டியூஷன் சேர்த்தேனே, இப்படிலாம் வந்து நீங்க வந்து சென்சிட்டிவா வந்து ஸ்டூடெண்ட்டை வந்து நீங்க வந்து கரிச்சு கொட்டினீங்கன்னா அவங்களுக்கு அழுகதான் வரும். அது போக வந்து தவறான முடிவுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. ஒவ்வொரு வருஷமும் நீங்க பேப்பர்லாம் படிக்கிறீங்க, செய்திகள்லாம் பாக்குறீங்க, சின்ன ஒரு ஏமாற்றம் தாங்க முடியாம தவறான முடிவுக்கு போற குழந்தைகள் அதிகம். அந்த தவறான முடிவு ஏன் போறாங்கன்னா ஒரு பய உணர்ச்சி, ஐயோ அப்பா நம்மளை சொல்லி என்ன சொல்லிடுவாங்களோ, அம்மா என்ன சொல்லிடுவாங்களோ, அந்த மாதிரி பயந்து இருக்கிற குழந்தைகள் அதிகம். ரிசல்ட் வந்தவுடனே எல்லாத்துக்கும் வந்து அவங்க உங்களுடைய ரிஜிஸ்டர் மொபைல் குழந்தைங்க நெட்ல பாக்குறதுக்கு முன்னாடியே வந்து உங்களுக்கு எதுல வந்துடும் ரிசல்ட், உடனே வந்து உங்க நீங்க ரிஜிஸ்டர் மொபைலுக்கு எஸ்எம்எஸ் வந்துடும். அதை பார்த்துட்டு நீங்க எதுவுமே பதட்டப்படாதீங்க. ஏன்னா இந்த நேரத்துல தான் வந்து பெற்றோர்கள் வந்து பெற்றோரோட அரவணைப்பு குழந்தைகளுக்கு தேவை. குழந்தைகள் வந்து பயந்து இருக்கும்போது நீங்க தான் வந்து ஒவ்வொரு குழந்தைக்கும் ஹீரோ அப்பா தான், ஹீரோயின் அம்மா தான். நீங்க தான் வந்து உங்களுக்கு தெரியும் மார்க்கு குறைஞ்சிருச்சு, இந்த குறைஞ்சிருச்சுன்னா வந்து நீங்க போய் வந்து அவங்க ஷேர் பண்ணி விடணும். ஏ என்ன நல்லா பண்ண, நீ நல்லா எஃபர்ட் எடுத்த, மார்க் குறைஞ்சிருச்சு, கவலைப்படாத, உனக்கு என்ன நான் சேர்த்து விடுறேன். ஏன்னா வந்து படிப்பு வந்து ஒண்ணு கிடையாது, எண்ணில் அடங்கா படிப்புகள் இருக்கு. இந்த துறையில வந்து படிச்சு சாதிக்கணும் கிடையாது, நீங்க எந்த துறையிலையும் வந்து படிச்சு சாதனை பண்றவங்க நிறைய பேர் இருக்காங்க. உண்மையிலே பார்த்தோம்னா நம்ம சுந்தர் பிச்சை என்னது, அவர் மெட்டீரியல் சயின்ஸ் படிச்சவர் தான். ஆனா வந்து கூகுளுக்கு சிஇஓ இருக்காங்க. அந்த மாதிரி வந்து ஒரே துறையில வந்து படிச்சு சாதிச்சனை விட வேற துறையில சாதிச்சவங்க தான் அதிகமா இருக்காங்க. ஸோ அதனால வந்து லைஃப்ல வருமானம் பண்றதுக்கு எத்தனையோ வழிகள் இருக்கு. ஒரு வழிதான் நினைச்சு வந்து நீங்க வந்து உங்க குழந்தைகளை வந்து ரொம்ப ஸ்கோல் இது எதுவும் திட்டாதீங்க. ஏன்னா இன்னும் வந்து நான் ஓப்பனாவே சொல்றேன், அதாவது குழந்தைகள் வந்து தவறான முடிவு ஏதாவது அவங்களோட உயிர் சம்பந்தமான தவறான முடிவு எடுத்துக்கிறதுக்கு காரணம் என்னன்னா அவங்களுக்கு பயம்தான். என்ன பயம்னா வந்து அம்மா அப்பா ஏதாவது நம்மளை பண்ணிடுவாங்க, ஏதாவது சொல்லிடுவாங்களோட பயம்தான். அது போக வந்து மெயினா வந்து தயவு செய்து வந்து நீங்க கம்பேர் பண்ணாதீங்க. இந்த பாரு இவ்வளோ இது செல்போன் நீ பார்த்துக்கிட்டே இருந்தில்ல பாரு, நீ செல்போன் பார்த்த லட்சணத்தை பாரு, இந்த மார்க் வந்திருக்கு, உன்னைய படிச்சு படிச்சு எத்தனை தடவை சொன்னேன் அவ பாரு சொல்லி யாராவது ஒருத்தவங்களை வந்து நீங்க என்ன செய்யக்கூடாது, கம்பேர் பண்ணக்கூடாது. ஏன்னா அஞ்சு விரல் ஒன்னாவாங்க இருக்கு. நீங்க நினைக்கிறீங்க, அதாவது உண்மையிலே வந்து நீங்க வந்து பேரண்ட்ஸ் தான் ஓவர் ஆம்பிஷியஸா இருக்கீங்க. பொதுவா வந்து உங்க குழந்தை டென்த்ல என்ன பெர்சன்டேஜ் எடுத்தாங்க, பிளஸ் ஒன்ல என்ன பெர்சன்டேஜ் எடுத்தாங்க, அந்த கிராஃப் வந்து அப்படிதான் போகும். நீங்க வந்து ஒரே நாள்ல ஒபாமா வந்து நான் செவன்டி பர்சன்ட் எடுக்கிற குழந்தைகளை வந்து நீங்க ninety percent ninety five percent வந்து நீங்க எதிர்பார்க்கறது பெற்றோர்களோட அறியாமை தான் நான் சொல்ல முடியும். குழந்தைகளும் வந்து அவங்களுக்கான எஃபர்ட் எடுத்திருக்காங்க, பட் அந்த லெவல் தான். ஏன்னா ஒருத்தவங்க வந்து மெடிக்கல்ல சாதிச்சுட்டாங்கன்னா வந்து எல்லாருமே அப்படின்னு கிடையாது. முதல்ல வந்து பிளஸ் டூவோட ரிசல்ட்ல வந்து நீங்க ரொம்ப சப்போர்ட்டிவா இருங்க. அதுக்கப்புறம் வந்து நீட் ரிசல்ட் வரும்போதும் வந்து நீங்க தான் வந்து சப்போர்ட்டிவா இருக்கணும். ஸோ அதனால வந்து இது ஏற்கனவே நான் ஒரு வீடியோ போட்டேன், புரியுதா? இப்போ மறுபடியும் வந்து நிறையா பேரண்ட்ஸ் வந்து ஃபோன் பண்ணி அந்த வீடியோ நல்லா இருந்தது சார், வேற இன்னும் இந்த மாதிரி ஒரு பாசிட்டிவாக பேசுங்கன்னு சொன்னதுக்கு பாசிட்டிவாக பேசுறதுக்கு என்ன இருக்கு? ஒன்னே ஒன்று தான், பெற்றோர்கள் வந்து தன்னுடைய குழந்தைகளை அரவணைச்சா போதும். அவங்க என்ன மார்க் இருந்தாலும் கவலைப்படாத, நான் இருக்கேன் நான் இருக்கேன் நான் இருக்கேன்னு இந்த ஒரு வார்த்தை மட்டும் நீங்க குழந்தைகிட்ட சொல்லுங்க. அதுக்கப்புறம் வந்து வேற எதுவுமே இல்லை. நான் வந்து நிறைய வந்து பேசணும் அவசியம் கிடையாது. ஒரே வார்த்தை உங்க குழந்தைகிட்ட நீங்க சொல்ல வேண்டியது, நான் இருக்கேன், அவ்வளவுதான். அம்மாவும் அப்பாவும் தான் குழந்தைகிட்ட என்ன சொல்லணும், நான் இருக்கேன்னு. ரிசல்ட்டுக்கு முத நாள் வந்து ரொம்ப வந்து கூலாருங்க, ஏ கவலைப்படாத, மார்க் வரட்டும், நீ என்னன்னா குழந்தைங்க அன்னைக்கு ஃபுல்லா நைட்டு வந்து டென்ஸா இருப்பாங்க. நீங்க என்ன சொல்லணும், கவலைப்படாத, என்ன மார்க் வந்தாலும் அப்பா நான் இருக்கேன், அம்மா நான் இருக்கேன், இந்த ஒரு வார்த்தை மட்டும் சொல்லி பாருங்க. அடுத்த உயர் படிப்புல வந்து உங்க குழந்தைங்க வந்து பெரிய சாதனை பண்ணுவாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா என்ன செய்யணும், like, comment, share, subscribe. Bye.